பாருங்க இலங்கையில என்ன செஞ்சாட்டு பாருங்க இலங்கையில போயிருந்தார் இலங்கையில போயிருக்கும் போது ஒரு கருத்தை அவங்க சொல்லுவாங்க இலங்கை விவாதத்தில் அந்த சொல்லும்போது போது மறுத்துருவாரு அவங்க கருத்தை மறுத்துப்படுவாரு மறுத்துப்பட்டு வந்து அவங்க எதை மறுத்தார் அதை வந்து தங்கத்த இந்த விவாதத்தில் சொல்லியிருப்பார் போன மருவில் போன தலைப்புல இலங்கையில அந்த இவருடைய எதிரணி ஒரு கருத்தை வைக்குவாங்க அது தப்புன்னு சொல்லிவிடுவாரு தப்புன்னு சொல்லிவிட்டு எதை தப்புன்னு சொன்னாரோ அதை மனப்பணம் பண்ணிட்டு வந்து அதே உதாரணத்தோட சொல்ல போனாங்க நாங்க ஆதாரம் கொண்டு வரணும் அரங்கத்திலே இல்லதான் இதுக்கு ஆதாரமா அப்படின்னாங்க உலக விஷயமா பேசிக்கிட்டு இருக்கோம் உலக விஷயத்தோமா தேர்சறது குரோசல ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் கொண்டு வரணுமா இல்லையாங்கிறதுக்கு தீர்வு காணப்பதும் குரோணா தீசன் தான் இப்ப அவங்க நாங்க ஆதாரம் காட்ட தேவையில்லைன்னு சொன்னா வசனம் இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது அதனால எங்க தரப்பு ஆதாரம் கொண்டு வர தேவை அப்படி சொல்லணுமா அரங்கத்திலும் கூட ஒரு நாள் வரலையே அவருக்கு ஆதாரம் தேவையா அதனால தலை தேவையில்லை இது ஆதாரம் அப்படியே அப்புறம் ஒப்பந்தத்தை கூறாச்சு போட்டோம் அதில் ஆதாரம் கொண்டு வரணும் யார் கொண்டு வரணும் மறுப்போர்ல கொண்டு வரணும் ஒரு விஷயம் கூடாது அப்படிங்கறதுக்கு குருவான இருக்குதுங்க கூடுங்கிறதுக்கு அல்ல சாட்டா செலுப்பிட்டான் ஒவ்வொன்று அப்ப இந்த அரங்கத்துல ஒருத்தர் இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கேட்பீங்களாண்டு இவருக்கு எதிர்பார்த்து கேட்கறாங்க அதை கிண்டல் பண்ணினாரு அதை மறுக்கிறாரு அந்த மறுத்ததையே இந்த இறைவன் முக உருவு உண்டாங்கற இங்க பேசிப்பாரு பாருங்க இல்லங்கிறதுக்கு நாங்க என்ன ஆதாரம் வைக்கானே இருக்குறங்கறவங்க எல்லா ஆதாரம் கொண்டு வரணும் ஒரு ஆள் இந்த அரங்கத்துல இல்லங்கறேன் அதுக்கு என்ன ஆதாரம் புரியண்டா கா அவர் இங்க இல்லங்கறே ஆதாரம் ஒரு ஆள் இருக்குறாரா ஆதாரம் නැங்க என்ன இருக்கிறாரு பாருங்க அப்படி சொன்னானே இந்த அரங்கம் இல்லங்கறே இல்லைங்கிற ஆதாரம் அதுக்கு ஒரு ஆதாரம் ఉండவே இல்லை இல்லதா இல்ல முடிஞ்சு போச்சு அதனால இருக்குதுங்கறவங்க ஆதாரம் தரணும் அதாவது இலங்கையில வந்து நம்ம மக்கள் இந்த கருத்து சொன்னாங்க நம்ம மக்கள் இல்ல இவருக்கு எதிர்த்து பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்க ஒரு நிலை கிடையாது என்ன வருதோ முந்தி சொன்னதுக்கு முரணா இருக்க காப்பி அடிக்கிறம இதுதான் மருத்து பேசிட்டு வந்தோம் பேச நம்ம ஆதரிக்கிறம ஆறுதலுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதற்கு தான் இதெல்லாம் ஒரு மனிதரை எடை போட்டு பார்ப்பதற்கு அவருடைய இந்த தடுமாற்றங்கள் ஒரு தெளிவற்ற தன்மைகள் ஒரு அந்த மாதிரி செய்யறது ஒரு பெரிய ஆதார் நல்லா புரிஞ்சுக்கணும் இப்படிலாம் ஒரு ஆள் இருக்க முடியுமா அதுக்கு அடுத்து வர்றேன்